Hello guys, welcome to Triple M Fashions Aari World. நம்ம நான் வந்து இப்போது ஃபேப்ரிக் பெயிண்டிங்கில் கிளாஸ் நம்பர் லெவன் போட்டுட்ருக்கேன். இது வந்து ஒரு சின்ன ஒரு நெக்லைன் தான். நம்ம ஆல்ரெடி குரூப் எலமெண்ட்ஸ் பற்றி பார்த்துருக்குறோம். இது நான் போட்ட வந்து ஒரு சின்ன நெக்லைன். இது நீங்கள் வந்து கிளாத்தில் வந்து ப்ராக்டிஸ் பண்ண போகிறீங்க, சரிங்களா? நானும் கிளாத்தில் தான் போட்டிருக்கிறேன். வீடியோஸில் சொல்கிற ஒவ்வொரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் வீடியோஸ் பார்த்து நீங்கள் வந்து fabric painting வீட்லேயே வந்து சூப்பராக கற்றுக்கலாம். நம்ம சேனலில் ஆரி கிளாஸஸும் எடுத்துகிட்ருக்கோம். ஜாயின் பண்ணணுன்னு நினைக்கிறவங்க கிளாஸ் டீட்டெயில்ஸ் பற்றி கேட்கணுன்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த கிளாஸில் வந்து நான் ஃபஸ்ட்டு ஒரு ஒயிட் கிளாத்தை வந்து ஃப்ரேம் டுவெல் இன்ச் ஃப்ரேமில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு டிசைன் வந்து நான் வந்து கையிலேயே போட்டிருக்கிறேன். இது வந்து நீங்களே ஓனாக போட்டுக்கலாம். இந்த டிசைன் வந்து நீங்களே வந்து பென்சில் வச்சு நீங்களே ஓனாக போட்டுக்கலாம். இது நான் ட்ரேஸ்லாம் பண்ணல. நீங்கள் பேப்பரில் போட்டு ட்ரேஸ் பண்ணிக்கிறதுனாலும் ஓகே. நான் ஆல் மெத்தட்ஸையும் முன்னாடியே நான் கொடுத்துருக்கேன். எப்படி ட்ரேஸ் பண்ணுறது, ஃப்ரேமில் எப்படி கிளாத் ஃபிக்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரியெல்லாம் நான் நான் முன்னாடியே நான் வந்து வீடியோஸ் போட்டிருக்கிறேன். பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கிளாஸ் டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து பேசிக் ஆரி கிளாஸில் வந்து Basic level முடித்தாச்சு. அட்வான்ஸ் லெவலில் வந்து பாதியிலேருந்து போயிட்டுருக்கு. நீங்கள் எந்த நேரத்தில் வேணும்னாலும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு சும்மா ஒரு பார்டர் மாதிரி எல்லோ கலர் நான் வந்து கொடுத்துருக்கேன். இதுக்கு வந்து அக்ரலிக் கலர் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ரவுண்ட் ப்ரஷ் யூஸ் பண்ணியிருக்கேன். அக்ரலிக் கலர்ஸில் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வாட்டர்லாம் எதுவும் மிக்ஸ் பண்ணாமல் அதுக்கான மீடியம்னு ஒன்று இருக்கும். அதை வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப திக்னஸ் கொடுக்காது அதை. இல்லை ஃபேப்ரிக் கலர் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா நீங்கள் ஃபேப்ரிக் கலர்ஸே யூஸ் பண்ணிக்கலாம். ஃபேப்ரிக் கலர்ஸை ஸ்ட்ரெயிட்டாகவே யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு மீடியம்லாம் நீங்கள் மிக்ஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
முன்னாடி கொடுத்துருக்க வீடியோஸ்லாம் பார்க்காதவங்க நீங்கள் பார்த்துட்டு கிளாஸஸ் வந்து கண்டினியூ பண்ணலாம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் வாட்ஸ்அப்பில் கேட்டு நீங்கள் ஜாயின் கிளாஸ் ஜாயின் பண்ணி நீங்கள் கற்றுக்கும் போது உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட்ஸும் இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி வீட்டிலேயே இருந்துட்டு உங்களுடைய ஸ்கில்ஸை டெவலப் பண்ணிக்கிற எந்த ஒரு சான்சஸாக இருந்தாலும் அதை வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடாமல் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நான் யூஸ் பண்ணியிருக்க டிசைன்ஸ் எல்லாமே முன்னாடி கிளாஸில் வந்து நான் சொன்ன மாதிரி குரூப் எலமெண்ட்ஸில் நான் போட்டிருப்பேன். அந்த அந்த ஒரு டிசைன்ஸ் எல்லாமே தான் நான் வந்து இதில் யூஸ் பண்ணுறேன். நியூவாக நம்மளுக்கு ஏதாவது டிசைன்ஸ் தெரிஞ்சாலும் நம்ம அதையும் வந்து ட்ரை பண்ணலாம். பெயிண்ட்டை வந்து இந்த மாதிரி மூடியில் எடுத்துகிட்டு என் பாட்டிலில் இருக்க பெயிண்ட்டை நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் காமிச்சிருப்பேன். முன்னாடி வீடியோவில் ஒரு கார்டு வச்சு அதை க்ளோஸ் பண்ணிடுவேன். அப்படி இல்லாட்டி வேறு ஒரு மூடி ஏதாவது இருந்ததுன்னா அதில் பெயிண்ட்டை வச்சுட்டு, இல்லை பேலட்லேயும் எதுலையாவது நீங்கள் பெயிண்ட்டை வச்சுட்டு அந்த பாட்டிலை மூடி சேஃபாக வச்சுக்கிறது நல்லது. இல்லாட்டி நம்ம காற்றுல வந்து அந்த பெயிண்ட் ரொம்ப நேரம் திறந்தே இருக்கும்போது அது சீக்கிரம் ட்ரை ஆகிடும், காஞ்சி போயிடும், அவ்வளோ பெயிண்ட்டும் வேஸ்ட்டாக போயிடும். அதனால் இந்த மாதிரி சேஃபாக யூஸ் பண்ணுங்கள். ஆல்ரெடி நீங்கள் கிளாஸில் இருக்கிறவங்க கிளாஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் குரூப்பில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு சென்டரில் ஒரு செக்குடு பேட்டர்ன் மாதிரி கொடுத்தா நல்லாயிருக்குன்றதுக்காக நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். நீங்களே ஓனாக வந்து இதை போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் கிளாத்தில் பண்ணுங்கள். சரிங்களா? சின்னதாக அந்த first round neck neck round வந்து கரெக்டாக போட வரல அப்படின்னு யோசிக்கிறவங்க ப்ரோ சர்க்கிள் இருக்கும் உங்கள் கையில், கடையில் இருக்கும். நம்ம ஆல்ரெடி நம்ம ஆரி கிளாஸ் நீங்கள் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா நான் ஆல்ரெடி மெட்டீரியல்ஸில் நான் சொல்லியிருப்பேன் ப்ரோ சர்க்கிள் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்கன்னு. அந்த ப்ரோ சர்க்கிள் இருக்கும், அதில் ஒரு ஆஃப் சர்க்கிள் நீங்கள் வந்து இதை வச்சு வரைஞ்சிக்கலாம். அப்படி இல்லாட்டி வீட்டில் வந்து கிச்சனில் சாசஸ்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, சின்ன சின்ன பிளேட்ஸு, அதை வச்சு நீங்கள் ட்ரா பண்ணிக்கலாம்.
அந்த நெக்கு ஃபஸ்ட்டு அந்த டிசைன் ஃபஸ்ட்டு கர்வ் போடுறோம் இல்லையா, அது வராதவங்க. நான் இது ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். சைடில் ஒரு கொடி மாதிரி கொடுத்து ஒரு ஹார்ட் அங்கங்கே ஹார்ட் கொடுத்துருக்கேன். டிசைன் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் கிளாஸ் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு சர்டிஃபிகேட்ஸும் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஃப்ரீயாக கிடைக்கிறத வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி சான்சஸ்லாம் மிஸ் பண்ணிடாமல் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு கமெண்ட்ஸும் எங்களுக்கு எனக்கு வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.